1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
எல்லாம் உன்னை கொல்றதுக்காகத்தான். நீ யோசிக்கலாம். அசைவில்லாம கிடக்கிறவ முகத்துல தலைவணி வச்சு அமுக்குனாலே செத்துருவோமே, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய கெட்டப்ல வந்திருக்கன்னு உனக்கு தோணும். கவலையை விடு, அது என்ன கதைன்னு இப்ப நான் உனக்கு விலாவரியா சொல்றேன். இதுல என்ன இருக்கு தெரியுமா? ஐயோ, கால்ல வச்சிட்டேன். உனக்கு தான் சொரணையே இல்லையே. இரு வரேன். இது என்னன்னு தெரியுமா? நீதான் டாக்டர் ஆச்சே, கண்டுபிடி. ஐயோ, நீதான் பேச மாட்டியே, நானே சொல்றேன். இது ஆக்சிஜன் சிலிண்டர். நீ மூச்சு முட்டி சாக போற, உனக்கு கொடுக்கறதுக்கு இல்ல, இது எனக்கு. புரியுதா? My safety. அப்புறம் இன்னொரு முக்கியமான பொருளை உனக்கு காட்டுறேன். இது என்ன தெரியுமா உனக்கு?
என்னங்க, இந்நேரம் அர்ஜுன் சத்யா ரூமுக்கு போயிருப்பான். எதுவும் தப்பாயிடாதுல்ல?
சத்யா ரூம்ல நான் கொடுத்து விட்ட ஸ்ப்ரே அடிக்கணும். இதுல தப்பாகிறதுக்கு என்ன இருக்கு? வேலையை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு நம்ம புள்ள இப்ப சிங்கம் மாதிரி வருவான் பாரு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்து ஒழிய போறடி.
இது என்ன தெரியுமா உனக்கு? இதுக்கு பேரு ஹைட்ரஜன் ஸ்ப்ரே. இதுலதான் வெளாவரியா எழுதியிருக்குமே, 10,000 feet up under water. இங்க பாரு, வெளாவரியா எழுதியிருக்கு. படி. என்ன பாக்குற? பேரே இவ்ளோ நீளமா இருக்கேன்னு யோசிக்கிறியா?
இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணா என்ன நடக்குமோ அதத்தான் இதுக்கு பேரா வச்சிருக்கானுங்க. ஆமா, இத இந்த ரூம்ல அடிச்சாலே அடுத்த நொடியே இங்க இருக்கிற ஆக்சிஜன் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துடும். ஆக்சிஜன் இல்லைன்னா என்ன ஆகும்? மூச்சு விட முடியுமா? இப்ப இந்த ஸ்ப்ரேவை நான் அதுக்கு தான் யூஸ் பண்ண போறேன். நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல மூச்சு முட்டி சாக போற. இத ஸ்ப்ரே பண்றப்போ எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர், இந்த மாஸ்க், இந்த செட்டப் எல்லாமே. ஏண்டா இவன் நம்மளை கொல்றதுக்கு இப்படி துடிக்கிறானேன்னு நீ யோசிக்கலாம். ஏன்னா நீ செத்தாதான் அசோக் துர்கா கல்யாணத்தை இப்ப எங்களால தடுத்து நிறுத்த முடியும். அதுக்காக தாண்டி நான் உன்னை கொல்றேன்.
பல தடவை முயற்சி பண்ணி நீ ஏன் என்னை கொல்ல முடியலன்னு சொன்ன. எப்பவும் ஏதோ ஒரு சக்தி என்னை சாக விடாம காப்பாத்திட்டு தான் இருக்கு. எனக்கும் உன்னால என்னை கொல்ல முடியாதுடா. எனக்கும் உங்களை காட்டி கொடுக்காம சாவு வராதுடா.
என்னடி என்ன அப்படியே வெறிச்சு பாக்குற? புருஷனாச்சே, உன்னால என்னை எப்படி கொல்ல முடியும்னு பாக்குறியா? கொல்லுவேண்டி உன்னை கொல்லுவேன். I am sorry my dear, time up. எல்லாரும் கல்யாணத்துல மும்பரத்துல இருக்காங்க. உன்னை காப்பாத்த எவனும் வரப்போறதில்ல. கொஞ்சமா கோஆபரேட் பண்ணன்னு வையேன், இந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். Good bye.
பாப்பா, இந்த திருமாங்கல் தட்டை வாங்கிட்டு எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
சாமி, சரிங்க சாமி. ம், இந்தாங்க.
சின்னையா.
சொல்லு துர்கா.
சத்யாக்கா முன்னாடி தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்.
அர்ஜுன் பெரியப்பாவை காணோம். இந்த நேரம்னு பார்த்து எங்க போனாரு?
அது ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு போனா இப்ப வந்துருவான்.
வந்துருவான்.
எங்க என்னங்க இன்னும் அர்ஜுனை காணோம்? இவ வேற எங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா.
நானும் அவனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல் தடவையா ஒரு கொலையை பண்றதுக்கு தனியா போயிருக்கான். அதுவும் தன் பொண்டாட்டியவே கொலை பண்ண போயிருக்கான். எப்படியும் பயம் பதட்டம் இருக்கும்ல, எப்படியும் முடிச்சிட்டு வந்துருவான். நீ தைரியமாரு.
அவங்கள வீல் சேர்ல ரொம்ப நேரம் உட்கார வைக்க முடியாதுல்ல, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வர வச்சிடலான்னு இருந்தேன். இரு அண்ணங்கிட்ட சொல்றேன். தேவானே, நீங்க போய் சத்யானியை அழைச்சிட்டு வந்துடுறீங்களா?
இப்பவே போறேன்டா.
ஆ, போய் கூட்டிட்டு வாங்கண்ணே.
மாமா, சத்யா கதையை முடிக்கிறதுக்காக போன அர்ஜுன் மாமாவை இன்னும் காணோம். இவரு போய் அர்ஜுன் மாமா மாட்டிக்க போறாரு. ஏதாவது சொல்லி இவரை போக விடாம தடுத்து நிறுத்துங்க.
தேவா.
பெரியப்பா.
அது
என்ன பெரியப்பா கூப்பிட்டீங்களே?
அர்ஜுன் யாருக்கோ ஃபோன் பண்ண போனா இன்னும் காணோம். வர சொல்லலான்னு பார்த்தேன். அது அர்ஜுன் வந்துட்டா. சரி, நீ போ, நீ போயிட்டு சத்யாவை கூட்டிட்டு வா.
சரி பெரியப்பா.
ஓகேண்ணே.
சரி அசோக்.
வாடா.
நீங்க போய் அண்ணியை கூட்டு வரீங்களா? உங்களை தானே கூட்டு வந்துடுறீங்களா?
அது அது வந்து
சரி பரவாயில்லண்ணே, நானே போய் கூட்டு வரேன்.
நீங்க போய் கூட்டிட்டு வாங்க.
கூட்டு வந்துடுறேன்.
என்னடா இங்க எதுவும் பேசாத. இந்நேரம் சத்யா செத்திருப்பால்ல, அது போதும்.
அப்பா, அவ
டேய், அப்பா தான் இங்க எதுவும் பேச வேண்டாம்னு சொல்றாருல்ல, அமைதியா இரு.
அம்மா,
சும்மா இருடா, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்பா, ஒரு முக்கியமான விஷயம்பா.
டேய், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்டா.
இப்ப என்ன சொல்ல வர?
டேய், இது உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, அப்படித்தான் பதட்டமா இருக்கும். இந்த பதட்டமே உன்னை காட்டி கொடுத்துடக்கூடாதுல்ல. டேய், முகத்தை நார்மலா வச்சுக்க.
இப்ப தேவா சத்யா செத்துட்டான்னு சொல்லிட்டு ஓடி வரப்போறான். கொஞ்ச நேரத்துல வீடே கிளேபரமாக போகுது. அதனால நீ கொஞ்சம் அமைதியாரு.
அப்பா, புரியாம பேசுறீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
டேய், இதுக்கு மேல நீ என்ன சொல்ல போற? இப்பதான்டா உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க, யாராலையும் முடியல. ஆனா நீ முடிச்சிட்டடா. என் புள்ளன்னு நிரூபிச்சிட்ட. எல்லாம் முடியட்டும். உனக்கு என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்குறேன்னு பாரு.
இதோ அண்ணி வராங்க.
டேய், என்ன பாருடா. என்னடா சத்யாவை கூட்டிட்டு வர்றோம்.
அப்பா,
இத சொல்றதுக்காகத்தான் எவ்வளவு நேரம் தவச்சிட்டு இருந்தியா? உன்னை போய் நம்புனம் பாரு.
டேய் அர்ஜுன், ரூம்குள்ள போய் ஸ்ப்ரே பண்ணிட்டு வான்னு அப்பா உங்ககிட்ட ஒரு சின்ன வேலை தானே கொடுத்தாரு. எது கூட உன்னால செய்ய முடியல?
அம்மா
போது நிறுத்துடா.
ஏய்,
உன்னெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, உதவாக்குற.
சத்யாக்கா.
போச்சு, எல்லாம் கைய மீறி போச்சு. அசோக் இப்போ தாலி கட்ட போறான். இதுக்கு மேல நம்மளால என்ன பண்ண முடியும்?
அக்கா, இனிமேதான் இங்க ஒரு பெரிய சம்பவமே நடக்க போகுது.
என்னடி சொல்ற?
கல்யாணம் வேணா நடக்கலாம், ஆனா அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஏ என்னன்னு சொல்லு.
அப்ப உங்ககிட்ட ஒரு விஷயம் பண்ண போறேன்னு சொன்னேன்ல, தாலி கட்டி முடிஞ்சதும் துர்கா எரிஞ்சி சாம்பலாக போறா.
என்னடி பிளான் பண்ணிருக்க?
கல்யாணத்துக்கு முன்னாடியே அதுக்கான ஏற்பாட்டை நான் பண்ணிட்டேன்.
கொடுங்க சார். ஆ மது, இந்த புடவைய நல்லா பேக் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
ம்,
ம்.
Okay sir.
சொல்லுங்க மேடம், நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? ஆ, என்ன பேக் பண்ண இவ்வளோ நேரம் பண்றாங்களே? சார், நீங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன்.
ஆ யா ஓகே. இன்னொரு புடவை பார்க்குறியா?
ஏய் மது, இவ்வளவு நேரமா எடுத்துப்ப?
சார், புடவை முழுக்க ஒயிட் பாஸ்பரஸ் தடவ வேண்டாமா? அதுக்கு டைம் எடுக்கும்.
அங்க கப்புள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு லேட் பண்ணா சந்தேகம் வந்துரும்.
சரி சரி, அதெல்லாம் வராது. இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
ரிஸ்க் தான். அதனாலதான் காவேரி மேடம் இந்த வேலைய நாம செய்யறதுக்கு பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். அதுவும் இல்லாம இந்த ஒயிட் பாஸ்பரஸ இந்த புடவையில தடவி தீப்புடிச்சு எரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் எந்த ஒரு தடயமும் இருக்காது, நம்ம மாட்டிக்கவும் மாட்டோம்.
ஸோ கல்யாணத்தன்னைக்கு இந்த புடவையை கட்டிக்க போற அந்த பொண்ணுக்கு கருமாதி நடக்க போகுது.
ஆ கண்டிப்பா. நாம இப்பவே அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாமா?
சரி சரி, இரு.
ஆ சரி சரி, சீக்கிரம் பேக் பண்ணு.
வேற எதுவும் வாங்கணுமா? ஒன்றும் இல்லைல்ல? ஆ எஸ்,
சார், நீங்க உங்க ஒய்ஃபுக்கு கிஃப்டா கொடுக்க வேண்டிய புடவைய உங்க கையாலேயே கொடுங்க. ஆ கொடு. இந்தாங்க சார்.
வாங்கிக்கோ. இந்தா.
மது, எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாச்சு. நாம காவேரி மேடத்துக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடலாம். ஏன்னா நம்ம ஃபோனுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஹலோ அலெக்ஸ், என்னாச்சு?
மேடம், நீங்க சொன்ன மாதிரியே துர்கா செலக்ட் பண்ண புடவையில ஒயிட் பாஸ்பரஸை தடவி அதை அழகா மடிச்சு கிஃப்டா பேக் பண்ணி கொடுத்துட்டோம் மேடம்.
அவங்களுக்கு ஒன்றும் சந்தேகம் வரலையே?
இல்ல மேடம், ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க.
ஓ, வெரி குட், நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட பேசின அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடும்.
Okay madam, thank you madam. ம்.
ஏ துர்கா, மறுபடியும் என் பையன் கையால தாலி கட்டிக்கிட்டு 100 வருஷம் வாழ போறியா? நாளைக்கே உன் கதை முடிய போகுதுடி. ஒயிட் பாஸ்பரஸ் தடவி கொடுத்த அந்த புடவையதான் துர்கா இப்ப கட்டிட்டு உட்கார்ந்துருக்கா. ஒயிட் பாஸ்பரஸோட குணமே லேசா ஹீட் ஆனதுமே கொப்புன்னு பத்திக்கும். அசோக் தாலி கட்டி முடிச்சதும் 2 பேரும் அக்னி குண்டத்தை சுத்தி வருவாங்க. அப்ப அக்னி குண்டத்துல இருக்கிற நெருப்பு வைக்கையில அவ புடவையில இருக்கிற பாஸ்பரஸ் தீ புடிச்சு அவ உடம்பு பத்திக்கிட்டு எரியும்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அவ கருகி சாக போறா பாருங்க. என்ன, அசோக் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே அவ கதையை முடிச்சிடலான்னு நினைச்சேன், முடியல. அர்ஜுனும் சொதப்பிட்டான். பரவாயில்ல, துர்கா தீர்க்க சுமங்கலியா போய் சேரட்டும்.
காவேரி, உனக்கு எப்படிடி இந்த பாஸ்பரஸ் பத்திலாம் தெரியும்?
அக்கா, நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கா. ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டுக்கு இது கூட தெரியலன்னா எப்படிக்கா? அப்புறம் ஒயிட் பாஸ்பரஸ் பட்டுதான் அவ எரிஞ்சு செத்தான்னு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்காது. ம்.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க.
ம்.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்ராமி சுபகே சஞ்சீவ சரதசதம்.
செத்து தொலடி.
இப்ப ரெண்டு பேரும் யாக குண்டத்தை சுத்தி வாங்கோ.
ம்.
கீ.